Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வீடியோ தான். நம்ம விநாயகர் சதுர்த்தி நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்க போகிறோம். சுட சுட சாதம், காயெல்லாம் போட்ட சாம்பார். சாம்பார் சூப்பராக இருக்கும். ஒரு நாள் வீடியோவில் நான் போடுறேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதிகமாக காய் சேர்க்காம ஒரு அஞ்சு விதமான காய் போட்டு செஞ்சுருக்கேன். உருளைக்கிழங்கு தொக்கு. எங்கள் வீட்டில் வேறு எந்த காய் செஞ்சாலும் பசங்களும் சாப்பிட மாட்டோம், வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட மாட்டார். இந்த உருளைக்கிழங்கு தொக்கு தான் அந்த காய் சாம்பாருக்கு டேஸ்ட் எப்பவுமே சூப்பராக இருக்கும். வடை, உளுந்த வடை ரொம்ப சாஃப்டாக இருக்கும், முறுமுறுன்னு இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அப்பளம், பால் பாயாசம், பொங்கல், சர்க்கரை பொங்கல். நான் சர்க்கரை போடாமல் நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். விநாயகர் சதுர்த்திக்கு முக்கியமான ஒன்று கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை. எங்கள் வீட்டில் மோஸ்ட்டாக இதுதான் செய்வாங்க. இது பிள்ளையாருக்கு இதுதான் நல்லதுன்ற மாதிரி செய்வாங்க எங்கள் மாமியார். இப்போ கடைசியாக சுண்டல். அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளோட விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் சாப்பாடு இவ்வளோ தான். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எல்லாமே செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you.